இந்த விஷயத்த கன்ஃபார்மா சொல்லணும்னு நினைச்சேன். ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாம தள்ளி விடாம இந்த வீடியோ தயவு செஞ்சு பாருங்க. கும்பமேளா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு ஈவெண்ட் நடக்குது. அங்க போனோம் அப்படின்னு நிறைய பேர் பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, போயிட்டும் வந்திருப்பீங்க. இப்போ அதனுடைய ஒரு ஒரு நெகட்டிவ் சைடை பத்தி ஒரு சின்ன ஒரு ஒரு விஷயம் தான் நான் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஏன்னா இப்போ பார்க்க முடியுது இன்டர்நெட்ல பயங்கர வைரலா இன்ஸ்டாகிராம், எக்ஸ் வலைதளம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல நம்ம ரொம்ப பொதுவா யூஸ் பண்றதுல ஆபாசமான கண்டென்ட்ஸ் லைக் பாத்திங் வீடியோஸ் பார்க்கணுமா, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ற வீடியோஸ் பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. அண்ட் அதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அது நிறைய வெப்சைட்ஸ்க்கும் இந்த வீடியோஸும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் வீடியோஸ்க்கு மேல அங்க இருக்கிற சில குரூப்ஸ்ல வந்து இருக்கு, டெலிகிராம் குரூப்ஸ்ல எல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரியும் சில விஷயங்கள் கசிஞ்சிருக்கு. அண்ட் இந்த மாதிரி இருக்கும் போது இதெல்லாம் எங்க இருந்து எடுக்கிறாங்க, ஏன் எடுக்கிறாங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் தாண்டி எடுக்கிறாங்க. ஸோ பி அவேர், அது மட்டும் தான். ஏன்னா பிரைவசியை எதிர்பார்க்கவே முடியாது. ஸோ அந்த ட்ரெஸ் சேஞ்ச் பண்றது நீங்க, உங்க அம்மா, உங்களோட பாட்டி, உங்க குட்டி தங்கச்சி, யாரா இருந்தாலும் உமன்ஸ் ப்ளீஸ் சேஃப். யாரு எங்க இருந்து எப்படி வீடியோ எடுக்கிறாங்கன்னு தெரியல, பட் லீக் ஆகுது அப்படின்றது தான் உண்மையான ஒரு ஸ்டேட்மெண்ட். ஸோ போறீங்களா, எப்படி எந்த அளவு உங்களை நீங்க சேஃபா வச்சுக்க முடியுமோ தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் போற போற ஒரு இடமாகட்டும் இல்ல போற டைம் ஆகட்டும் எதுவுமே சொல்ல முடியல, அவ்வளோ ஒரு ரஷ்ஷு அண்ட் என்னென்னவோ நடந்துட்டு இருக்கு. பி சேஃப், ரொம்ப கிளியரா கரெக்டா இங்கதான் நம்ம போறோம் அப்படின்றத தெளிவுபடுத்திக்கிட்டு தயவு செஞ்சு போங்க. அண்ட் இந்த மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது வந்துட்டு மகா கும்பமேளம் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோ தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ் தான். இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.